நாங்கள் இன்றைக்கு இட்டலிக்கு எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல தேவையான பொருட்களை பார்ப்போம். இது ரெண்டு சுண்டு ரவை அவிச்சு நல்லா ஆற விட்டு வச்சிருக்கிறேன். மற்ற இதில் ஒரு சுண்டு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கிறேன். இதால் ஒரு கரண்டி வெந்தயமும் போட்டு ஊற விட்டு கழுவி வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இதுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு நல்ல குறுநலாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மூன்று பச்சை மிளகாயும் நல்ல குறுநலாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு இந்தலா துண்டு இஞ்சியையும் சின்னனாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையான தண்ணி. முதல்ல இப்போ உளுந்தே அரைப்போம். இதுக்கு தேவையான உப்பையும் போடுவோம். இதுக்கு இதால் ஒரு கரண்டி உப்பு போடுறேன்னு பாருங்க. அதுக்கு தேவையான தண்ணியையும் விடுவோம் அரைக்கிறதுக்கு. முதல் அரை வட்டு முக்கால் பதம் வரைக்கும் அப்போ இந்த கொஞ்சம் தண்ணியை விடுவோம். இப்போ இது முக்கால் பதம் அரை வட்டுட்டுது. இனி தண்ணியை விடுவோம். கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் இட்டலிக்கு காணக்கூடிய தண்ணியை விட்டு விட்டு அரைச்சி போடுவோம். பேருந்து தண்ணி விடக்கூடாது. இப்போ அரை வட்டுட்டு இந்த பாருங்க, அரை வட்டுட்டு இனி இதை இந்த ரவ்வைக்கு ஊற்றுவோம். இதுக்கு நாங்கள் வெட்டி வச்சுக்கிறோம் இல்லோ வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், அதையும் இதுக்கு நான் போடுறேன். மூன்று பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுக்கிறேன். நல்ல குறுநல்லா கரெக்டுக்கு வெட்டுவோம் அப்படி. மற்றது இஞ்சியையும் போடுவோம். இப்போ இதை நாங்கள் நல்லா கட்டி விடாமல் குழைச்சி ஒரு பக்கம் நல்லா குழைக்கணும். தோசைக்கு என்னென்ன இட்டலிக்கு என்னென்ன மற்ற பக்கம் திருப்பக்கூடாது. ஒரே பழத்துக்கு அடித்து குழைக்கணும். வெங்காயம் இஞ்சி மிளகாய் என்னத்துக்கு போடுறதுன்னா நல்ல ருசியாக இருக்கும், நல்ல வாசமாயும் இருக்கும். சில பேர் போடுற இல்லை, விரும்பினா போடலாம், போடாமலும் செய்யலாம். பார்த்தீங்களா, இங்கே இந்த பதத்துக்கு குழைச்சி வச்சா சரி. ஏனென்றால் இட்டலிக்கு பேருந்து தண்ணி விடக்கூடாது. தண்ணி விட்டால் ரஃப்பாக போகும். இப்போ நாங்கள் மா குழைக்கியே தண்ணி எவ்வளவு காணுமோ அவ்வளோ தண்ணியையும் விட்டு குழைச்சி வச்சு மூடி விடுவோம். இது வந்து நாங்கள் ஒரு ஆறு ஆறு மணித்தியால் மூற விட்டுட்டு அவிக்க பார்ப்போமே. இது புளிச்சு வரும் பாருங்க பேருந்து. அதான் பெரிய கிண்ணத்துக்கு குழைச்சி வைக்கிறது. இனி மூடி விடுவோம்.
இப்போ இந்த இட்டலிமா புளிச்சிருக்கும் பாருங்க, அப்படி புளிச்சிருக்கண்டு. நான் இப்போ கிள்ளி காட்ட போகிறேன் பாருங்க. இந்த இந்த பாருங்க எப்படி புளிச்சிருக்கு. இதே ஒருக்கா கலக்கி விடுவோம். கணக்க கலக்க தேவையில்லை, மெதுவாக கலக்கி விடுவோம். சரியோ? இனி இட்டலி குண்டானுக்கு அவி அஞ்சு டிஷ்யூ போட்டிருக்கிறேன். இதுக்கு மெல்லிசாக எண்ணெய் தடவுவோம். ஏனென்றால் அந்த இட்டலி வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. கணக்க தேவையில்லை, சும்மா சாடியாக மெல்லிசாக எண்ணெயை தடவி விடுவோமா. ஏனென்றால் இட்டலி வந்து இந்த சட்டியில் ஒட்டாமல் இருக்கு. இப்போ பாருங்க, இந்த இட்டலி இதுக்கு கொண்டுக்க பார்ப்போமா. வாக்குற பதம் மா இருக்குது பாருங்க, நான் அரைச்ச பதம். கொதிச்சா போல தான் தண்ணி கொதிக்கிறத பாரு. தண்ணி கொதிச்சா போல தான் இட்டலியை தூக்கி வைக்கணும். பாருங்க, தண்ணி கொதிச்சா போல வச்சா தான் நல்லா இருக்கும், இல்லாட்டி கமந்துருவோம். இனி இதை மூடி விடுவோம், காமனுக்கால மூடி விடுவோம். அவிஞ்சிருக்கு இட்டலி திறந்து பார்ப்போமே. பார்த்தீங்களோ, அவிஞ்சு அவிஞ்சிட்டு ஒன்று பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்படி ஒரு கத்தி எடுத்து இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா கத்தியில் ஒட்டா. இங்கே பார்த்தீங்க, இந்த ஒட்டா. இனி இதை நாங்கள் இறக்குவோம். இப்போ பார்த்தீங்களா, இப்படி பஞ்சு போல் இருக்குது.